எல்லாம் ஓங்கி வாழ்க. கரிய ஈய யோக ஞான சன்னதியே சரணமையா.
சர்வ கலசமணி விஸ்வாச சபரிமாமலை வாசனே
சரவண விஸ்வாச சபரிமலை வாசனே சுவாமியே சரணமையப்பா. பூதநாயக ஆனந்தா சர்வலோக தயாபரா சகலரட்ச பகவானு சாஸ்திரே முத்யம் நமோ நமோ. ஸ்ரீ பூதநாயக ஆனந்தா சர்வலோக தயாபரா சர்வரட்ச பகவானு சாஸ்திரே முத்யம் நமோ நமோ. ஸ்ரீ பூதநாயக ஆனந்தா சர்வலோக தயாபரா சர்வரட்ச பகவானு சாஸ்திரே முத்யம் நமோ நமோ.
ஆனந்த சித்தனையனையப்பா
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சுவாமியே சுவாமி சார்பா இன்னைக்கு பஜனை வந்து இன்னைக்கு பஜனை வந்து நமது பஜனை பெருமாள் கோயில் பஜனை மற்றும் ஐயப்பன் கோயிலுடைய பஜனையுடைய ஒரு பாடகர் ஜெயபால் சுவாமி ஜெயலட்சுமி தம்பதியினுடைய பேத்திகளும் ஜெய் பாண்டியராஜன் சுவாமி தமிழ்நாடு காவல்துறை ப மனோகரி தம்பதியினுடைய குழந்தை செல்வங்களுமான ப ஜாஸ்திரி தாஸ்ரீ ப கிரிசிகாஸ்ரீ கொச்சி சாமிகள் வந்து குடும்பத்தினர் வந்து இன்னைக்கு உபயம் பண்ணியிருக்காங்க. அவங்க மென்மேலும் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் அவருடைய ப- பணியில வந்து பதவி உயர்வும் பெற்று அடுத்த வருடம் வந்து சீரோடு சிறப்போடும் இன்னும் செல் செல்வமுற்று இன்னமும் சிறப்பா வந்து அவர் வந்து இந்த பஜனையை நடத்தணும். எல்லாம் வல்ல ஹரிகர சோதர ஆனந்த சித்தன் ஐயனையரை வந்து மனதார உசிலம்பட்டி கண்பார்ட்டி குரூப்ஸ் ஐயப்ப சேவா சங்கத்துடைய சாமிமார்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சரணத்தோட ப- அவர் பகவான்கிட்ட வந்து ஒரு பிரார்த்தனை செய்வோம். சுவாமியே சுவாமியே சுவாமியே. நாளைக்கு பஜனை சாமி சரணம் வாங்க ஐயப்பா. சுவாமி சரணம். நாளைக்கு வந்து வீட்டு பஜனை சாமி கன்னி பஜனை. அவரு தாமரை செல்வம் அட்வொகேட் கன்னிசாமி அவர்கள் வந்து அவருடைய இல்லத்துல வந்து நாளைக்கு கன்னி பஜனை வச்சிருக்காரு. சுவாமிமார்கள் வந்து தவறாம முடிஞ்ச அளவுக்கு மாலையில ஏழு மணியில வந்து கலந்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் வந்துருங்க. அதனால கொஞ்சம் கலந்துக்கிட்டீங்கன்னா நானு கொஞ்சம் இது கன்னி பத்திர சாமி வீடு வந்து சாமி அட்ரஸ் சொல்லுவார். சாமியே
சாமி சரணம். சாமிமார்கள் அனைவரும் வந்து நாளைக்கு எல்லா பேரும் வீட்டில் வந்து வரி உரியில அனைவரும் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நாளைக்கு வந்து வீடு எப்படின்னா கவர்மெண்ட் ரோடு டிஎஸ்ஆர்சி பின்புறம் உசிலம்பட்டி நிறையா பேர் டிக்கா சேராங்க வீட்டுக்கு பக்கத்தில் டவருக்கு பக்கத்தில் வரணும். டூ வீலரில் வந்த மாதிரி மண்ணெண்ணெய் கூட வண்டி வந்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்தில் நம்ம சீரியல் இருந்திருக்கு. அதனால் எல்லா சாமிமார்களும் வந்து என் வீட்டுக்கு வரி வரணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சாமி சரணம்.
வாட்ஸ்அப் குரூப்பில் வரும் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் வரும் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் வரும் சொல்லுங்கள்.
வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிடுறேன் சாமி.
சுவாமியே
சாமி இந்த அரிசி கொடுத்தா
சாமி சரணம். கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க சாமி.
ஆட்சியை சொல்லி.
சாமி, நாளைக்கு மண்டல பூஜை சாமி. நாற்பத்தோரு நாள் ஆயிடுச்சு நம்ம விரதம் இருந்து. அது நிறைவுக்காக நாளைக்கு மண்டல பூஜை, ப- பன்னெண்டு அபிஷேகம் நடக்கும். அன்னதானம் உண்டு, எல்லாம் உண்டு. குடும்பத்தோடு எல்லாரும் காலையில் ஏழு மணிக்கு வந்துருங்க சாமி. சாமி சாமி.
சுவாமி சரணம், சுவாமி சரணம். நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு நம்ம ஐயன் ஐயனுக்கு வந்து அபிஷேக ஆராதனை நடக்குது. அதுல வந்து பால், தயிர், மஞ்சள் பொடி, இளநீர்.